வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நம்ம உலக நாடுகள்ல பயங்கரமா இப்ப பேசப்பட்டு வர விஷயங்கள்ல ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா போர் தான். இந்த போர் ஆங்காங்க நடக்கிற சூழ்நிலையில நம்ம Pakistan இருக்கானுங்க பாத்தீங்களா, இவங்க என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா போர் ஒண்ணு தொடர்ந்து இருக்கானுங்க. இப்பதான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சிந்தூர் ஆபரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் போரே நடக்காது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிற சூழ்நிலையில இவனுங்க நம்மளுடைய நெருக்கமான நாடான பிரதர்னு சொல்லப்படுற நாடு இந்தியாவுக்கு எதுன்னு பாத்தீங்கன்னா Afghanistan.
Kabul, Kabul,
Kabul? What's the country?
India.
India? Welcome to Bamiyan City.
<laughs> Thank you.
Welcome Kabul, Afghanistan.
Thank you.
India, Afghanistan, brother.
Yes, I know. Shukr.
Welcome, bye.
Okay.
No problem. No passport, no, uh, no maktub.
<laughs> Ijazat nama.
Ijazat nama. Bye bye.
Tashakkur.
Chai.
Uh, nahi, Kabul late. <laughs> But shukriya. Three hours.
Three eight. Yes.
तीन घंटा. Okay.
Bye bye.
देखा आपने? <laughs> मतलब देखा इंडिया सुन के कैसे पूरा उसका वही चेंज हो गया। क्रेजी भाई, मतलब पूरी दुनिया में इंडिया की अच्छे से तो नहीं चल रहा है <laughs> और Afganistan.
அந்த ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக இவனுங்க ஒரு போரை தொடர்ந்து இருக்கானுங்க. அதுவும் எப்ப தொடர்ந்துருக்காங்க பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானோட ஃபாரின் மினிஸ்டர் இந்தியா வருகை வந்திருக்காரு ஜெய்சங்கர் பக்கத்துக்கு. அவர் வருகை தந்த காரணத்தினால இவனுங்க இறங்கி வேலை பார்த்திருக்கானுங்க. அதுவும் இல்லாம அங்க இருக்கிற இருநூறு தாலிபான்களை கொன்று இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அறிக்கையும் வெளியிட்டு இருக்கானுங்க. இதனால அவங்களுக்கு வந்து இருபத்தி மூணு சோல்ஜர்ஸ் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க. பாகிஸ்தானுக்கு வேற வேலையே இல்லையாங்க, ஏங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புதில்ல எல்லாருக்குமே. அந்த கேள்விக்கான காரணங்கள் உண்மையாவே எல்லாருக்குமே தெரிய வரும். அவனுங்க என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானை இருநூறு தாலிபான்களையும் கொன்னுட்டு அவனுங்க தாலிபான்கள் வைத்திருந்த ஆயுதத்தை எல்லாத்தையுமே இவனு கைப்பற்றிருக்காங்க. கைப்பற்றி அங்க ஒரு வீடியோவாவே பதிவிட்டு போட்டிருக்கானுங்க. பாகிஸ்தானோட கொடியையும் அவனுங்க வந்து பறக்க விட்டுருக்கானுங்க. அந்த வீடியோ முதல்ல நீங்க பாத்துட்டு வாங்களேன்.
بازار دی. دا شی اوس راوغورځېدی، نه چې نو د طیارې دی که Pakistan وي، دا بیش بارډر دی. دا شی اوس راوغورځاوی.
Pakistan Zindabad! Pakistan जिंदाबाद। दो सौ पैंतालीसवीं जिंदाबाद।
کې را پاتې شوي وای.
د احساس نه مو مننه، کور مو ودان. تاسو یې چې موږ یو د میډیا د ملګرو نه مننه کوو چې د افغانانو د غږ او د مینه رسنیز کوي. بیا وایي ولې مولوي صاحب؟
இவனுங்க இந்த மாதிரி பண்ணதை Afganistan பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? எங்களையே அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி ஆப்கானிஸ்தானும் எழும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது குறிப்பா ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள எல்லை அளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தான். ஆனா தாலிபான்கள் இறந்த காரணத்தினால Afganistan என்ன பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாருமே எல்லையில போய் நிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கே பாகிஸ்தானும் அவங்க எல்லையில இருந்து நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு எல்லையிலயும் நிக்கும் போது Pakistan உள்ள வர ஆரம்பிச்சிட்டானுங்க. Pakistan உள்ள வர ஆரம்பிச்ச உடனே Afganistan எங்களே நீங்க அடிச்சுட்டு எங்க உள்ளே வரீங்களா சொல்லிட்டு விரட்டி அடிச்சாங்க பாருங்களேன். Pakistan ஓடுறானுங்க உயிர் பயத்துக்காக. அந்த காட்சியை பாருங்களா, ரொம்ப ரொம்ப பயங்கரமாவும் இருக்கும். ஒரு சில டைம்ல பார்க்கும்போது நகைச்சுவையாகவும் இருக்குங்க. ஆப்கானிஸ்தானோட கமாண்டர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, நாங்க ஃபோர்ஸ் யூஸ் பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா மொத்தமே டென் பர்சன்டேஜ் மட்டும் தான் யூஸ் பண்ணிருக்கோம். நாங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ் பண்ணா நீங்க தாங்கவே மாட்டீங்க, Pakistan கண்ட்ரியை அழிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி இவர் பேசியிருக்காரு. இது ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு வர சூழ்நிலையில தலைவன் சும்மா இருப்பாரா? நம்ம ட்ரம்ப் தாங்க. ட்ரம்ப் ஐயா டைரக்டா வந்துட்டாரு. ஏங்க ஏங்க அடிக்கடிக்கு எல்லாருமே போரா போரா நடத்திட்டு இருக்கீங்க, நான் இப்பதான் எட்டு போரை நிறுத்தி இருக்கேன், அதுக்குள்ள இன்னொரு போரா? தலைவனோட மெயினான குறிக்கோள் என்னன்னு பாத்தீங்கன்னா நோபல் பரிசு, அதுவும் பீஸ்க்காக அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கணும்னு தலைவன் ரொம்ப போராடிட்டு இருக்காரு. இந்த போரை நான் வந்து நிறுத்துவேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. Afganistan கிட்ட இருந்து ஒரு சில அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா ரஷ்யால நடந்த போருக்கும், நெக்ஸ்ட் வந்து துருக்கியில நடந்த போருக்கும், ஈரான்ல நடந்த போருக்கும், எல்லா போருக்குமே காரணமானவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா Pakistan தான். இவங்க தான் எல்லாருமே ட்ரைன் பண்ணி பயங்கரமான ஆளுங்க எல்லாருமே அங்க போருக்காக அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு வெட்ட வெளிச்சமா ஒரு செய்தியை வந்து அறிக்கை மூலியமா வெளியிட்டு இருக்காங்க Afganistan. இதனால உலக நாடுகள் எல்லாருமே பார்த்துருக்காங்க. அதுக்காண்டி கன்ஃபார்ம் ஆச்சுன்னு வச்சுக்க, உண்மையாவே Pakistan என்ற ஒரு கண்ட்ரி இருக்காது அப்படின்றது மாதிரி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உயிர்களை பிரிக்கிற நாடாவே கருதப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா Pakistan தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா நாடுகிட்டையும் அன்பா இல்லாம ரொம்ப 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 மோசமான பிரிவிதவாதத்தை ஏற்படுத்துகின்ற கண்ட்ரி தான் Pakistan. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இந்தியால நம்ம சீர சிறப்பமாகவும் சரி அமைதியாகவும் நம்ம இருக்கிற இடத்துல ரொம்பவே பாதுகாப்பா இருப்பதுக்கு காரணம் நம்மளுடைய தேசம் இந்தியா தான் நான் சொல்லுவேன். இல்ல என்ன நடக்க போகுதுன்னு என்னன்னே தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.